சனி கிரகமும் காலும் காலணியும் சனி கிரகம் சனி கிரகம் சூரியனின் வெளிச்சம் கிடைக்காத வெகு தூரத்தில் ஓர் இருள் கிரகமாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் கருமை நிறத்தில் சனி கிரகம் தான் ஆதிக்கத்தை செலுத்துகிறது. கருமை நிற அழுக்குகளில் சனி கிரகத்தின் தாக்கம் இருக்கும். நமது கால்களில் அழுக்கு படாமல் பாதுகாக்க காலணிகளை அணிகிறோம். நமது பாதத்தில் அழுக்கு சேர்ந்தால் விரயம் அதிகமாக நடைபெறும். இதனால் தான் வாழ்க்கையில் வசதியான நபர்கள் வீட்டில் உள்ள கூட காலணியை அணிகிறார்கள். மேலும் சனி கிரகம் சூரியனை ஒரு முறை சுற்றி வர மற்ற கோள்கள் சுற்றி வரும் கால அளவை காட்டிலும் அதிகமான கால அளவை முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்வதால் மந்தன் அல்லது தாமத கிரகம் என்கிறோம். மேலும் ஒரு ராசியை கடக்க இரண்டரை ஆண்டுகள் எடுத்துக்கொள்வதால் நீண்ட காலத்திற்கு பிறகு எந்த ஒரு காரியத்திலும் தடை, தாமதம், இழுபறி நிலைமையை தருவதால் அனைவருக்கும் சனி கிரகத்தின் மீது ஒரு பயம் கலந்த பக்தி இருப்பது உண்மை. கோச்சாரத்தில் ஏழரை சனி, அட்டம சனி, அதிர்ஷ்டாஷ்டம சனி, கண்டக சனி என்று சில தவிர மற்றவர்களுக்கு மிக மோசமான வாழ்க்கை பாடத்தை கர்ம கிரகமான சனி தந்து விடுகிறது. காலன் சனிக்கு காலன் என்றும் மற்றொரு பெயரும் உண்டு. ஒருவருடைய காலத்தை நிர்மாணம் செய்யக்கூடியவர் காலன் என்கிறோம். இதனால் தான் சனி அதிதேவதையாக காலபைரவரை வணங்குகிறோம். காலனின் எச்சரிக்கை. சனி ஒருவரின் ஆயுளை கர்மாவை நிர்மாணிக்கும் கிரகம். நன்றாக நடக்கக்கூடிய ஒரு நபருக்கு கால் உடைந்து விட்டால் அதுவே காலனின் எச்சரிக்கை சமிக்கை ஆகும். அந்த நபருக்கு விதிக்கப்பட்ட கர்மா முடிந்திருந்தால் அந்த நபர் இரண்டு ஆண்டுக்குள் மறைந்து விடுவார். பல வயதான நபர்கள் கால் உடைந்து அதன் பின்னர் ஓரிரு ஆண்டுகளில் இறந்து விடுவதற்கு இதுதான் காரணம். அல்லது கால் உடைந்த நபருக்கு விதிக்கப்பட்ட கர்மா ஆரம்பமாக போகிறது என்பதை இது உணர்த்தும். கால் இழந்த பின்னர் அந்த நபர் அவர் ஜாதகத்தின்படி மிக மோசமான நிலைக்கும் செல்லலாம் அல்லது வசதியான நிலைக்கும் செல்லலாம். அவர் அனுபவிக்கும் போகும் கர்மா நற்கர்மாவாக இருந்தால் அதன் பிறகு நல்வாழ்க்கை அமையும். துர்க்கர்மாவாக இருந்தால் வீட்டில் முடங்கி வாழ்க்கையை இருளாக்கிவிடும். பெரும்பாலானவர்களுக்கு துன்பமாக அடுத்து வரும் காலம் கழியும். பரிகாரம். தொழில் சிறக்கவும் சனியின் பாதிக்கை குறைக்கவும் ஏழ்மை நிலை இருப்பவருக்கு காலணி வாங்கி தருவது மிகச்சிறந்த பரிகாரம் ஆகும். தர்மம் செய்த காலணியை தேய்வது போல் தானம் செய்தவர் சனியின் பாதிப்பு குறைந்துவிடும். அதாவது நம் கெட்ட கர்மா குறையும். காலணி தானம். ஏழ்மையான நிலை உள்ள கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலணி வழங்க திட்டப்பட்டுள்ளது. காலணிகளை தானம் செய்ய விரும்புவோர் அதை நன்னிலையில் செயல்படுத்தவும்.